மும்பைல ஒரு ஸ்லம் ஏரியால இருக்கிறவரோட திருமணமாகி தன்னுடைய கிராமத்தை விட்டு இப்ப மும்பை நகரத்துக்கு வந்து அந்த ஸ்லம் ஏரியால வாழ்ற ஒரு பொண்ணு. ஆனா திருமணமானதுல இருந்து அவங்களுக்கு ஒரு இரவு கூட முதலிரவே நடக்காம இருக்குங்க. அதுல இருந்து தான் பிரச்சனையும் ஆரம்பிக்குது. அப்படி முதலிரவு ஆகாதனால ஒவ்வொரு நாளும் அந்த பொண்ணு ஒவ்வொரு மாதிரி மாறுறாங்க. அப்படி அந்த மாற்றம் ஒரு கடத்துல அவங்களையும் அவங்க கணவரையும் எந்த விதத்துல பாதிக்குது, அவளை ஏன் அந்த ஸ்லம் ஏரியால இருக்கிற எல்லா மக்களும் இதனால எப்படி பாதிப்பு அடைகிறாங்க அப்படின்றதுதான் இந்த படத்துல ரொம்ப பரபரப்பாவே பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம சிஸ்டர் மிட் நைட் அப்படின்ற ஒரு வித்தியாசமான ஹிந்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். படம் ஹிந்தியில ஓடிடில அவைலபிளா இருக்கு. இப்ப இந்த கதையில என்ன இருக்குன்னு பாத்துடலாம். லைக் கொடுக்கலனா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. ஓபன் பண்ணா ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயினை காமிக்கிறாங்க. அந்த ட்ரெயின் இப்போ மும்பைக்கு வந்துகிட்டு இருக்குங்க. அந்த ட்ரெயின்லயும் திருமணமான ஜோடியான நம்ம ஹீரோயின் உமா அப்படின்ற ஒரு பொண்ணையும் அவர் பக்கத்துல கோபால் அப்படின்ற நம்ம ஹீரோவையும் காட்டுறாங்க. உமா கிராமத்துல இருந்து இப்போ மும்பைக்கு வர பொண்ணுங்க. அவங்க அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ல இருந்து அந்த மும்பை நகரத்தை அப்படியே வியப்பா பார்த்துக்கிட்டே வராங்க. இப்போ அவர் கணவரோட வீடான மும்பைல இருக்கிற ஒரு ஸ்லம் ஏரியால தான் அவங்க வந்து வாழ போறாங்க. அப்படி அந்த ஸ்லம் ஏரியாவுக்கும் இப்ப நம்ம ஹீரோயினை அவங்க கணவர் கூட்டிட்டு வராரு. ஹீரோயினுக்கும் அங்க என்ன பண்றது ஏது பண்றதுன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க. அப்படி கணவருடைய வீடு வீடுன்னு சொல்றதை விடவும் அது ஒரு சின்ன அறைன்னு தான் சொல்ல முடியும். அதுலயே கட்டில், சமையல் அறை அப்படின்னு சொல்லி எல்லாமே அடங்கிடுங்க. இவங்களும் அங்க வந்ததும் தன்னுடைய மேக்கப் எல்லாம் கலைச்சிட்டு புடவையையும் மாத்துறாங்க. ஆனா அங்கதான் ஒரு விபரீதத்தை பாக்குறாங்க. நம்ம ஹீரோயின் அங்க புடவை மாத்துறப்போ அங்க அவங்க கணவரான கோபால் இருக்காரு பாத்தீங்களா, அவரு வெளியே போயிட்டு நின்னுறாருங்க. அது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்ன நம்ம திருமணம் ஆயிட்டு முதலிரவுக்கு தானே வந்திருக்கோம், இங்க நம்ம கணவர் முன்னாடி தானே புடவைய மாத்துறோம், இவர் எதுக்கு வெக்கப்பட்டு வெளியே போனாருன்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு மாதிரியாக இப்ப இவங்களும் நைட்டி மாத்திட்டு அவங்களுடைய பெட்ல படுத்துக்கிட்டு இருக்காங்க. கணவர் வருவார்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா கணவர் வராருங்க. ஆனா வந்ததும் அவரும் துணி மாத்தணும்னு சொல்றாரு. இப்போ நம்ம உமா இருக்காங்கல்ல, அவங்களும் வெளியே வாசல்ல வந்து உக்காந்துகிட்டு இருக்க அவங்க கொஞ்சம் புகைப்பிடிப்பாங்க போல இருக்கு. அப்படி புகைப்பிடிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இப்ப கணவரும் அவங்களோட உடைகளெல்லாம் மாத்துறாரு. இப்ப ராத்திரி ஆகுதுங்க. ரெண்டு பேருமே அவங்களோட படுக்கைக்கு வராங்க. நம்ம உமாவும் திரும்பி படுக்க கணவர் அவரா தான் பக்கத்துல நெருங்குவாருன்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. ஆனா அவரோ பக்கத்துல கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்காருங்க. என்னடா இது, முதலிரவு அன்னைக்கு கூட நம்ம கணவர் இப்படி தூங்கிக்கிட்டு இருக்காரு. அங்க ஹீரோயினுக்கோ ஒண்ணும் புரியல. சரி ஓகே, அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கையில ஒரு தம்மையும் எடுத்துக்கிட்டு அப்படியே வாக்கிங் போக ஆரம்பிக்கிறாங்க. நைட்ல அவங்கள நாய் வேற தொத்துறதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் அவங்களுடைய பெட்லயே வந்து படுத்துக்கிறாங்க. இப்ப காலையில எழுந்து பார்த்தா பக்கத்துல படுத்து கிடந்த அவருடைய கணவரை காணுங்க. வேலைக்கு கிளம்பிருப்பாரு போல. இவங்களுக்கும் அங்க என்ன பண்றதுன்னு புரியல. கதவை திறந்து பார்த்தா அந்த ஏழை மக்கள் எல்லாரும் பரபரப்பா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. உமாவும் தான் கணவர் சாயங்காலம் வர வரைக்கும் வீட்லயே அவங்க பெட்லயே உக்காந்துகிட்டு இருக்காங்க. புதுசா கல்யாணமான மனைவியாச்சே, அட்லீஸ்ட் அவங்க சமைச்சு சாப்பிடறதுக்காச்சும் காசு கொடுத்துட்டு போவோம், காய்கறிகளை வாங்கி வச்சுட்டு போவோம்னு சொல்லி எந்த ஒரு கன்சர்னுமே அந்த கோபாலுக்கு நம்ம ஹீரோயின் மேல இல்லைங்க. ஹீரோயினும் இதெல்லாம் நினைச்சு பார்த்து கோவப்பட்டு வெளியே அவங்க கதவையும் திறந்துகிட்டு வர அப்ப கீழே சாணி இருக்குங்க. அதை தெரியாம மிதிச்சிடுறாங்க.
அப்போன்னு பக்கத்து வீட்டுல ஷீலான்னு சொல்லி ஒரு லேடி இருக்காங்க. அவங்களும் அதே ஸ்லம் ஏரியால தான் வாழ்வாங்க. ஏமா உமா, நீதான் புதுசா வந்த பொண்ணா, உன்கிட்ட கொஞ்சம் பட்டர் இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆனா உமா எதுவுமே பேசாம மறுபடியும் அவங்க ரூம்குள்ளேயே வந்து உக்காந்துக்கிறாங்க. ராத்திரி கணவர் வந்ததும் ரெண்டுல ஒண்ணு நாக்கு புடுங்குற மாதிரி கேட்டுடலாம், கல்யாணம் ஆகி முதல் நாளே இப்படி இருக்கியேடா அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி கணவருக்காக வெயிட் பண்ண, ஆனா ராத்திரியும் அவங்க கணவர் குடிச்சிட்டு வந்து வீட்டுல விளறாருங்க. இதுல ஹீரோயின் உடைஞ்சு போறாங்க. இப்ப கணவர் பாக்கெட்ல இருந்து கொஞ்சம் காசை எடுத்துட்டு பக்கத்துல போயிட்டு அவங்களே அவங்களுக்கு தேவையான டின்னரை வாங்கிட்டு வந்து சாப்பிடுறாங்க. அப்படி அந்த ரெண்டாவது இரவும் முதலிரவு நடக்காம அவங்க ரெண்டு பேருமே அங்க தூங்க, அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோயின் பல்லு விளக்கிக்கிட்டும் இருக்காங்க. இப்ப அவங்க கணவரும் கண்முழிக்க, வீட்டுல ஒருத்தி இருக்கா அப்படின்ற ஒரு சின்ன கன்சர்ன் ஆச்சு உனக்கு இருந்ததா, நேத்து நல்லா குடிச்சிட்டு ஃபன் பண்ணியான்ற மாதிரி கேட்க, அவருமே கல்யாணம் ஆன புதுசு ஆபீஸ்ல பார்ட்டி வைக்கிறேன்னு சொல்லி சரக்க ஊத்தி விட்டுட்டாங்க, இல்லனா நான் குடிக்கிற ஆளுலாம் இல்லன்ற மாதிரி சொல்ல, இப்ப ஹீரோயினுக்கும் கோவம் வருது. அதான் விடிஞ்சிருச்சுல வேலைக்கு கிளம்புன்னு சொல்லி அவர் போடுற யூனிஃபார்மையும் அவர் மூஞ்சிலேயே தூக்கி அடிக்க, அவர் போறதுக்கு முன்னாடி கை செலவுக்கு காசு கொடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரியும் ஹீரோயின் கேக்குறாங்க. அப்படி அவரும் கொஞ்சம் காசை எடுத்து டேபிள்ல வச்சுட்டு அங்க இருந்து வேலைக்கு கிளம்புறாரு. மறுபடியும் அதே போரிங்கான லைஃபுங்க. வீட்டுல டிவி இல்ல, நெட்டு போட்டு போன்ல வீடியோ பாக்குற அளவுக்கு வசதி இல்ல. அதனால தெருவுல உக்காந்து ஹீரோயின் வேடிக்கை பாக்குறாங்க. ஆனா ஹீரோயின் கொஞ்சம் வெள்ளையா இருக்கிறதுனாலயே அங்க இருக்கிற மத்த பெண்கள்லாம் நம்ம ஹீரோயினை குறுகுறுன்னு பாப்பாங்க. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா மாறி கணவருக்கு ராத்திரி வீட்டுக்கு வரப்போ எதனா சமைச்சு வைப்போம்னு சொல்லி கணவர் கொடுத்த காசுல காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல சமைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா வீட்டுல கத்தி இல்லைங்க. அப்பதான் பக்கத்து வீட்டு ஷீலாவுடைய வீட்டு கதவை தட்டி, உங்களுக்கு நீங்க கேட்ட நான் பட்டரை கொடுக்குறேன், எனக்கு உங்க வீட்டுல எதனா கத்தி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்க, அவங்களுமே கத்தி ஆளை வெட்டுறதுக்கா இல்ல காயை வெட்டுறதுக்கான்ற மாதிரி கேக்குறாங்க. இவங்களும் பயந்து காயை வெட்டுறதுக்கு தான் சொல்ல, அதுலயே ஒரு பெரிய கத்தியை கொடுத்து அந்த ஷீலா அனுப்ப, இப்போ அதை வச்சு இவங்க காய்கறி எல்லாம் வெட்டி சமைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் சமையல் சொதப்பிக்குதுங்க, மொக்க வாங்கவே செய்யறாங்க. ராத்திரி கணவர் வீட்டுக்கு வரப்போ சமையல் செய்ய ட்ரை பண்ணி கடைசியில சமையல் செய்ய முடியாம டயர்டாகி கணவர் மேலேயும் விழுந்துடுறாங்க. இப்ப அந்த இரவும் கணவர் தான் பக்கத்துல நெருங்குவாருன்ற மாதிரி ஹீரோயின் நினைக்கிறாங்க. அவங்க பெட்ஷீட்குள்ள வந்து அவங்களோட துணிகள் எல்லாம் ஒரு ஓரத்துல வச்சு கணவரையும் பெட்டுக்கு கூப்பிட, ஆனா அவர் வந்து ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல படுத்து தூங்கிடுறாருங்க. இதுல ஹீரோயினுக்கு இன்னும் கோவமும் வருது, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகவும் செய்யறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில மறுபடியும் அவங்க கணவர் வேலைக்கு கிளம்ப, இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி என்ன வீட்டுல சும்மாவே வச்சிருக்க போற, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, மத்த கணவர் மனைவி வாழ்ற மாதிரி தானே ஒரு வாழ்க்கையை கேட்கறன்ற மாதிரி கணவர் கூடயும் நிறைய சண்டை போடுறாங்க. கணவரும் பயந்துகிட்டு, நான்லாம் பொண்ணுங்க கூட பேசினதே இல்ல, திடீர்னு கல்யாணம் ஆச்சுன்னா எனக்கும் பயம் இருக்கதானே செய்யும், நீ என்ன திட்டுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்ற மாதிரி சொல்ல, இப்ப கட்டானா நம்ம ஹீரோயின் பொழுது போகல அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுல அந்த ஷீலாவுடைய வீட்டுக்கு வந்து சமையல் செய்யறதுக்கும் கத்துப்பாங்க. அப்படி நைட்டு ஒரு வழியா அவங்க கணவருக்கும் சமைச்சு கொடுக்க, சமையல் முடிஞ்ச கையோட இவங்களுக்குன்னு அந்த இரவு மட்டும்தாங்க. ஆனா பகல்ல அவர் வேலைக்கு போறதுனால அந்த இரவுலையும் கணவர்கிட்ட மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த கணவருக்கோ இவங்க கூட மனசு விட்டு பேசுறதுக்கோ ஏன் பேசுறதுக்கே பயங்க. இவங்க என்ன கேள்வி கேட்டாலும் பயந்து பயந்து தான் பதில் சொல்லுவாரு. இவங்களும் அட்லீஸ்ட் என்ன எங்கன்னா வெளியே வாச்சு கூட்டிட்டு போங்கன்னு கேக்குறப்போ, அடுத்த வாரம் என் அண்ணன் கல்யாணம் இருக்கு, அதுக்கு போலான்ற மாதிரி சொல்றாரு. யோ கல்யாணத்துக்கு இல்லையா, ஒரு பொண்டாட்டின்னு வீட்டுக்கு வந்தா ஹனிமூனுக்கு கூட்டு போவாங்க, அட்லீஸ்ட் அப்படி ஹனிமூனுக்கு கூட்டு போக காசு இல்லைன்னா படத்துக்கு வெளியே வாச்சு கூட்டு போவாங்க, அப்படியாச்சும் கூட்டு போன்னு சொல்ல, இவரும் வேற வழி இல்லாம பக்கத்துல இருக்கிற ஒரு பீச்சுக்கும் கூட்டிட்டு போறாரு. அந்த பீச்சில் போய் கூட தான் மனைவி கிட்ட எதுவுமே பேசாம ஒரு ஜட மாதிரி தான் பக்கத்துல உட்காந்துட்டு வராரு. அதுவும் மதியம் வந்து இவர் ஆஃப் டே தான் லீவ் எடுத்ததுனால மதியம் வீட்டுக்கு வந்துடுறாரு. மனைவியை வீட்டுல விட்டுட்டு மறுபடியும் வேலைக்கு கிளம்புறாரு. இதுலதான் நம்ம ஹீரோயின் ஒரு பயங்கரமான முடிவு எடுக்கிறாங்க. அவங்க கையில ஒரு வளையல் போட்டிருப்பாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அவங்களுடைய காதுல ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கோங்க. அதாவது சின்ன சின்ன சத்தம் கூட அவங்களுக்கு பயங்கரமா டிஸ்டர்ப் ஆகும். அப்படி அந்த வளையல் அவங்க கையில இருக்குல, அதை அப்பப்போ குலுங்கி குலுங்கி அந்த சத்தம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுதுங்க. அந்த வளையலையும் கையில இருந்து வெளியே எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க ஊரு ட்ரெடிஷன் படி திருமணமான மனைவிகள் கண்டிப்பா இந்த வளையலை போடணும். ஆனா அதை மீறியும் நம்ம ஹீரோயின் ஒரு அண்ணன் கிட்ட வந்து இந்த வளையலை உடைச்சி எடுக்க முடியுமான்ற மாதிரி கேட்க, திருமணமான பொண்ணுங்களாம் இதை பண்ண மாட்டாங்களே பரவாயில்லையான்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல எனக்கு இந்த வளையல் பிடிக்கலன்னு சொல்லி இப்ப அந்த வளையலையும் உடைச்சி எடுக்கிறாங்க. இப்ப வாரங்கள் கடந்து போகுது. அப்படி நம்ம ஹீரோவுடைய அண்ணன் திருமணமும் வருது. அந்த அண்ணன் திருமணத்துக்கும் ஹீரோ கூட்டிட்டு போக அங்கேயும் கூட்டிட்டு போயிட்டு தான் மனைவி கிட்ட பெருசா எதுவும் பேசாம அவர் வெறும் அமைதியா தாங்க இருக்காரு. அதுல இருந்து நம்ம ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமா சில மாறுதல்களை சந்திக்கிறாங்க. வீட்டுல தான் கூட பேசுறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி பக்கத்து வீட்டுல இருக்கிற செடிகளெல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க. செடியும் ஒரு உயிரினம் தானேன்னு சொல்லி செடிகளோட எல்லாம் பேசுறாங்க. ஒரு நாள் கணவர் வேலைக்கு போன சமயத்துல இவங்க அந்த ஊருடைய ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாங்க. அப்படி அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடுற கடைசி ஸ்டாப்பிங் என்னன்னு பாக்குறாங்க. அப்படி அந்த கடைசி ஸ்டாப்பிங்க்கு போய் தனக்கு இங்க எதனா வேலை கிடைக்குமான்ற மாதிரி ஒவ்வொரு கம்பெனியா ஏறி இறங்குறாங்க. அப்படி சுப்பிரமணியன் அப்படின்ற ஒரு ஷிப்பிங் கம்பெனில இவங்களுக்கு வேலைக்காரி வேலையும் கிடைக்குதுங்க. அது அவங்களுக்கு ஓரளவுக்கு பொழுதுபோக்காவும் இருக்கு. அப்படி கணவர் வேலை பார்க்குற அதே சமயத்துல இவங்களும் அந்த வேலைக்காரி வேலையை பாக்குறாங்கன்னு சொல்றதை விடவும் ஏதோ கத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறப்போ மணி 9:30 ஆயிடுதுங்க. கடைசி எலக்ட்ரிக் ட்ரெயினையும் மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ அதே கம்பெனில லிப்ட் பாயா இருக்கிற ஒருத்தரோட 2 மணி நேரம் சைக்கிள்ல பயணித்து கிட்டத்தட்ட 11:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தும் சேர்றாங்க. மனைவி எங்கேயோ வேலைக்கு போயிட்டு வராளே, என்ன ஏதுனாச்சு கணவர் கேட்டாரா? அதையும் கேட்காம அவர் மறுபடியும் பேசாம தூங்குறாங்க செய்யறாரு. நம்ம ஹீரோயினுக்கு மனசுக்குள்ள எப்பவுமே தான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை இல்ல, அவன் என் கூட வாயை விட்டு கூட பேச மாட்டான், அவன்கிட்ட எப்படி நான் ரொமான்ஸை எதிர்பார்க்கறது அப்படின்ற மாதிரி பக்கத்து வீட்டு ஷீலா கிட்ட தான் எல்லாத்தையும் புலம்புவாங்க. ஹீரோயின் எப்போ அவங்களோட வேலைக்காரி வேலைக்கு போயிட்டு வந்தாலும் அவங்கள ரோட்ல இருக்கிற சில திருநங்கைகள் கிண்டல் பண்ணுவாங்க. அம்மா எந்த கிரீமுமா போடுற, எவ்வளவு வெள்ளையா இருக்குன்ற மாதிரியும் கேட்பாங்க. இதெல்லாம் முதல்ல ஹீரோயினுக்கு கொஞ்சம் எரிச்சலா இருந்தாலும் நாளளவுல அந்த திருநங்கைகளோடையும் அவங்க நண்பர்களா மாறுறாங்க. இப்ப வழக்கம் போல ஷீலா கிட்டையும் தன்னோட கணவர் கூட நடந்த விஷயங்களை பத்திலாம் நம்ம ஹீரோயின் சொல்ல வர, ஆனா ஷீலா தடுத்து நிப்பாட்டுறாங்க. உன் கணவர் பத்தி எப்பவுமே புலம்பிக்கிட்டே இருக்காத, உன் வீட்டுல என்ன நடக்குதோ எல்லாத்தையும் பக்கத்து வீட்டுல எனக்கு தெளிவா கேக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ அவங்களோட கணவர் போட்டோவை காமிச்சு, இதோ இவன் என்ன ஆசையா காதலிச்சு கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்து எங்கேயோ ஓடி போயிட்டான், நான் என்ன உன்ன மாதிரி புலம்பிக்கிட்டா இருக்கேன்னு சொல்ல, இப்ப ஹீரோயினும் ஷீலா சொன்னதெல்லாம் கேட்டுட்டு தன்னுடைய வீட்டுக்கும் வராங்க. ஆனா அங்கதான் பார்க்க கூடாத ஒரு விஷயத்த பாக்குறாங்க. நம்ம ஹீரோயின் உமாவுடைய கணவரும் கதவெல்லாம் சாத்திக்கிட்டு அவரே சுயமா அவரோட ஆசைகள் எல்லாம் தீர்த்துக்கிட்டு இருக்காரு. அதை பாக்குற ஹீரோயினுக்கோ ஒண்ணுமே புரியல. அடப்பாவி, அதுக்கு எதுக்குடா கல்யாணம் பண்ண, என்னதான்டா உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி அவங்க அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகி எப்பவுமே 12 மணிக்கு அவங்க வேலைக்கார வேலைக்கு கிளம்புவாங்க. ஆனா இப்போ காலையில 9 மணிக்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி தன்னுடைய வீட்டுக்கு கூட போகாம அவங்களோட கம்பெனியிலேயே அவங்க தூங்க செய்யறாங்க. அந்த கம்பெனியுடைய லிப்ட் மேன் தான் ஹீரோயினுடைய ஃப்ரெண்டா இருப்பாரு. அப்படி அவரும் நம்ம ஹீரோயினுடைய சேர்ந்து அந்த லிப்ட்ல தூங்குறாரு. இப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஓரளவுக்கு மனசுக்கு ஆறுதலா இருக்கிறது அந்த திருநங்கைகள் தாங்க. அவங்களும் நம்ம ஹீரோயினை ஓவியம்லாம் வரைஞ்சி எடுத்துட்டு வந்து காமிக்கிறாங்க. அப்பதான் கீழே அவங்க உட்காந்துருக்க இடத்துல ஒரு கட்டெரும்பு போகுதுங்க. அந்த கட்டெரும்பு ஒரு சத்தத்தை கொடுக்குது. அந்த சத்தம் நம்ம ஹீரோயினுடைய காதுக்கு கேக்குது. எப்படி இந்த சின்ன சத்தம் நம்ம காதுக்கு கேக்குதுன்ற மாதிரி அவங்களுக்கும் ஒன்னும் புரியல. இப்போ வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து தூங்க ட்ரை பண்றாங்க. ஆனா தூக்கம் வரல. அங்க ஓடுற ஃபேனுடைய சத்தம், வெளியே மக்கள் பேசுற சத்தம்னு சொல்லி சின்ன சின்ன சத்தங்கள்லாம் அவங்களுக்கு காதுக்கு கேட்க ஆரம்பிக்குது. இதனால அவங்க காதை சுத்தி கம்பளியெல்லாம் அவங்க சுத்திக்கிறாங்க. ஏதோ குளிர் பிரதேசத்துல இருக்கிற மாதிரியே அங்க இருக்காங்க. இதையும் நம்ம ஹீரோயின் ஏரியால இருக்கிற எல்லா மக்களும் பார்க்க அவங்களுக்கும் நம்ம ஹீரோயின் ரொம்ப வித்தியாசமா தெரியுறாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு அந்த மைன்யூட்டான சத்தம் வந்துகிட்டே இருக்க அவங்க டாக்டர் கிட்ட வந்து தன்னுடைய காதையும் காமிக்கிறாங்க. ஏமா, உன் காதுக்கு ஒண்ணு இல்ல, உன் மனசுக்கு தான் ஏதோ பிரச்சனை, தேவையில்லாம யோசிக்காம டக்குன்னு தூங்க பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ ஹீரோயினும் காதுல பேப்பர் எல்லாம் சுத்திக்கிட்டு ரோட்ல தூக்கம் வராம நடக்க அப்படி ஒரு காலை பொழுதுல நம்ம ஹீரோயின் ஒரு ரோட்ல படுத்தே தூங்கிடுறாங்க. ஐயோ, ரோட்ல படுத்தா தூங்குறோம்னு சொல்லி இப்ப பதறி போய் வீட்டுக்கு ஓடி வர அதை நம்ம ஹீரோயினுடைய கணவர் பாத்துடுறாரு. இவ எதுக்கு ராத்திரியில வெளியே போயிட்டு வரா அப்படின்ற மாதிரியும் தான் மனைவிய தப்பா நினைக்க, ஆனா அவங்களும் வாக்கிங் போயிட்டு வந்ததா அங்க சமாளிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் இப்பெல்லாம் சரியா கூட சாப்பிட மாட்டாங்க. அதையும் அவங்க கணவர் கவனிக்கிறாரு. சாப்பிட சொல்லி கேட்டாலும் சாப்பிடாம எதையோ யோசிச்சுக்கிட்டு வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமா மென்டலா மாறுறாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் அவங்க ரோட்ல வந்துட்டு இருக்க வழியில ஒரு ஆட்டை பாக்குறாங்க. அந்த ஆட்டை பார்த்ததும் அவங்களுக்கு அந்த ஆடு போடுற சத்தம் பகீர்னு இருக்குங்க. உடனே தன்னுடைய வாயால அந்த ஆட்டை கடிச்சு அந்த ஆட்டை போட்டு தள்ளவும் செய்யறாங்க. ஐயோ, ஒரு ஆட்டை போய் போட்டு தள்ளிடமேன்னு சொல்லி ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகி அங்க குப்பை கிடங்குலயே படுத்துக்க இப்ப அந்த குப்பை கிடங்குல இருந்து எழுந்து தான் வீட்டுக்கும் வராங்க. தான் கணவரையும் பாக்குறாங்க. என்ன இந்த கோலத்துல உக்காந்துருக்கன்ற மாதிரி கேட்கும் போதோ தான் கணவருக்கும் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு மறுபடியும் தூங்குறாங்க. ஹீரோயின் இப்படி பண்ற எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குங்க. பொறுமையா இருங்க, இப்ப சொல்ல போறேன். இப்ப நம்ம ஹீரோயின் ஒரு பறவையை பிடிக்கிறாங்க. ஒரு சிட்டுக்குருவி மாதிரி இருக்குங்க. அந்த சிட்டுக்குருவியையும் தன்னோட வாயால கடிச்சு போட்டு தள்ள இப்படி அந்த சிட்டுக்குருவிய ஒரு துணியினால சுத்தி தான் கட்டலுக்கு அடியில இருக்கிற ஒரு பெட்டிலையும் வைக்கிறாங்க. அதுல இருந்து நம்ம ஹீரோயின் கோழியை பிடிக்கிறது, அதை போட்டு தள்ளி ஒரு துணியில சுத்தி தான் கட்டலுக்கு கீழே வைக்கிறது, புறாவை பிடிக்கிறது, அப்படி நிறைய பறவைகளை புடிச்சு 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 எல்லாத்தையும் போட்டு தள்ளி தான் கட்டிலுக்கிலையும் சுத்தி வைக்கிறாங்க. அவங்க மனசை பொறுத்த வரைக்கும் இந்த பறவைகள் கத்துறதெல்லாம் அவங்க காதுக்கு பகீர் பகீர்னு கேக்குதுங்க. இதுங்களெல்லாம் போட்டு தள்ளிட்டா இதுங்க கத்தாதுல, நம்ம டிஸ்டர்ப் ஆக மாட்டோம்லன்ற அளவுக்கு தான் மைண்ட்ல மென்டலா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கும் போதோ அவங்க கணவரும் வந்து ஹீரோயினை எழுப்புறாரு. நம்ம வீட்டுல ஏதோ கேவலமான நாத்தம் அடிக்குதுன்னு சொல்றாரு. அது நம்ம வீட்டுல அடிக்கல, நம்ம ஊர்லயே அப்படிதான் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல, அதுவும் கரெக்டா தான் இருக்கணும்னு சொல்லி அவர் வீட்டை விட்டு கிளம்புறாரு. அப்பதான் நம்ம ஹீரோயின் இந்த பறவைகள் எல்லாம் போட்டு தள்ளி ஒரு பெட்டியில வச்சிருப்பாங்கல்ல, அந்த பெட்டி திடீர்னு வெடிச்சு அதுல இருக்கிற பறவைகள்லாம் பறக்கிற மாதிரி அவங்க மைண்டுக்கு தெரியுது. ஒரு கட்டத்துல தனக்கு வந்த இந்த பிரச்சனைகள் பத்தி எல்லாத்தையுமே தான் கணவர்கிட்ட அவங்க சொல்றாங்க. அப்பதான் எதுக்கு தனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுன்ற மாதிரியும் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் முதலிரவே நடந்தது இல்லைங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க பக்கத்துல கூட அவங்க கணவர் நெருங்கினது இல்ல. இதனால தான் எனக்கு பிரச்சனை வந்திருக்குன்றத கண்டுபிடிச்சிட்டேன். என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி மாறிச்சு மாறிச்சுன்றதை யோசிச்சு யோசிச்சு நீ என் பக்கத்துல எதுக்கு நெருங்க மாற்ற தொட மாட்டேன்றதை யோசிச்சு நான் இப்படி மாறிட்டேன்ற மாதிரியும் சொல்றாங்க. நான் மறுபடியும் பழைய மாதிரி மாறணும்னா அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன், நீயும் மத்த கணவர் மனைவி போல என் கூட ஒன்னா இருக்கிறது தான் அப்படின்ற மாதிரியும் கேக்குறாங்க. அப்பதான் ஹீரோயினுடைய கணவரை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு தன்னோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டும் பீச்சுக்கு போறாரு. நம்மளும் மத்த கப்புள்ஸ் மாதிரி ரொம்ப நார்மலா இருக்கணும் அப்படின்னு பீச்சுக்கு கூட்டிட்டு போயிட்டோம், பார்க்குக்கு கூட்டிட்டு போயிட்டோம். தான் மனைவி கிட்ட மனசு விட்டு பேசுறாரு. ஆல்ரெடி ஹீரோ சொல்லியிருப்பார்ல, தான் இது வரைக்கும் சின்ன வயசுல இருந்து எந்த பெண்களிடையுமே பழகுனது இல்ல, நீ தான் முதல் பொண்ணு அப்படின்றதுனால உன் கூட எப்படி பழகுறது, எப்படி பேசுறது, உன் பக்கத்துல எப்படி நெருங்குறது அப்படின்ற ஒரு கேள்வியோடையே எவ்வளவு நாள் தள்ளி வாழ்ந்துட்டேன், இதுதான் என் பிரச்சனைன்ற மாதிரி சொல்ல, இப்ப ஹீரோயினும் அதை புரிஞ்சுக்கிட்டு இப்ப அந்த ராத்திரி தான் கணவர்கிட்டையும் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பஞ்சு மிட்டாய் வேணும்னு கேக்குறாங்க. கீழே ட்ரெயின் இருக்கு, ட்ரெயின்ல போய் சீட்டு புடி, பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி இவர் அந்த பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வரதுக்குள்ள ட்ரெயின் கிளம்பிடுதுங்க. ட்ரெயின்ல ஹீரோயினும் போயிடுறாங்க. ஆனா அவரு அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் ஓடி வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட அந்த வேர்வையோடைய பஞ்சு மிட்டாயை கொடுக்குறாங்க. இதுல நம்ம ஹீரோயின் ஒரு காதலை பாக்குறாங்க. அந்த இடத்துலயே பஞ்சு மிட்டாயை தூக்கி போட்டுட்டு நம்ம ஹீரோவை கட்டி அணைச்சிக்க, எவ்வளவு நாள் நம்ம ஹீரோயின் நடக்கலன்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்த அந்த முதலிரவு அன்னைக்கு ராத்திரி இவங்க ரெண்டு பேரும் இடையில நடக்குதுங்க. ஆனா அதுல ஒரு விபரீதமும் காத்திருக்கு. அந்த முதலிரவு முடிஞ்ச கையோட அடுத்த நாள் காலையில விடியறப்போ நம்ம ஹீரோயினுக்கு அந்த உலகமே புதுசா தெரியுது. அந்த புது உலகத்தை பாக்குறதுக்கு நம்ம கணவரையும் எழுப்போம்னு சொல்லி கணவரை எழுப்பி பாக்குறாங்க. ஆனா அங்கதாங்க அல்டிமேட்டான ஒரு ட்விஸ்ட் காத்திருக்கு. நம்ம ஹீரோயினுடைய கணவர் அங்க இறந்து கிடக்குறாரு. ஆமாங்க, அந்த முதலிரவுல அவரு இறந்தே போயிடுறாரு. இது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இப்பதான் வாழ்க்கை ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா அதுக்குள்ள முடிச்சு விட்டாங்களே அப்படின்ற மாதிரியும் அங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கணவர் நம்ம கூடயே தான் இருக்கணும், இவரை நம்ம புதைக்கலாம் கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தன்னுடைய வீட்டிலேயே, அதாவது இறந்து போன அந்த பாடியை வெளியே கூட சொல்லாம தான் வீட்டிலேயே ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க. அதுல இருந்து நம்ம ஹீரோயின் ஒரு 3 நாளைக்கு தான் வீட்டை விட்டே வெளியே வராம வீடை பூட்டின நிலைமையிலேயே இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட வேலை பார்க்குற அந்த லிப்ட் மேன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் கூட அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோயின் எதுக்கு வேலைக்கு வரலன்ற மாதிரி வீட்டுல எல்லாம் எட்டி பார்த்துட்டு போக, ஆனா ஹீரோயினும் தான் கணவருடைய உடலை இப்போ 4வது நாளா வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல வச்சிருக்காங்க.
அந்த உடலை சுத்தி ஊதுவத்தியை ஏத்தி வச்சோம், விளக்கு ஏத்தி வச்சோம், லைட் எல்லாம் மாத்தி விட்டோம், கணவருடைய கண்ணு திறந்தே இருக்கணும்னு சொல்லி பாக்குறதுக்கே ரொம்ப கொடூரமா இருக்குங்க அந்த உடல். ஆனாலும் நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், உன்னை என்னை விட்டு போக விட மாட்டேன்ற மாதிரியே அங்க நம்ம ஹீரோயின் அந்த உடல் கிட்ட பேசுற மாதிரியும் காட்டுறாங்க. அப்பதான் ஹீரோயினுக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வருது. நம்ம கணவர் ஒருவேளை இறந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அந்த முதலிரவே நடந்ததோன்ற மாதிரி யோசனைகள் வருது. இப்ப அந்த கணவருடைய உடல்ல புழுக்களும் அங்க எலிகள்லாம் சுத்துற மாதிரி பாக்குறாங்க. அதே வேளையில அங்க அவங்க இருக்கிற அந்த ஏரியாலையும் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஹீரோயினுடைய வீட்டுல இருந்து பயங்கரமான நாற்றம் அடிக்குதுன்ற மாதிரியும் உணர்றாங்க. எல்லாருக்கும் ஹீரோயினோட வீடு மேல ஒரு கண்ணு வருது. அதே மாதிரி ஹீரோயினும் அப்பப்போ தனியா பேசுறதோ சிரிக்கிறதோன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண அவங்களோட கண்ணுக்கு நிறைய ஆட்டுக்குட்டிகள்லாம் தெரியுது. இப்ப அந்த ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் அவங்களுடைய இமேஜினேஷன்லயே வீட்டுக்கு வெளியே எடுத்துட்டு வந்து ஒரு காட்டுக்குள்ளேயும் விட்டுட்டு போறாங்க. ஆனா அது எல்லாமே அவங்களுடைய இமேஜினேஷன் தான். அப்பதான் தன்னுடைய வீட்டு கதவை ஹீரோயின் பாக்குறாங்க. அவங்களுடைய காலனியில இருக்கிற மக்கள்லாம் நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்கு, அவ ஏதோ சூனியம் பண்றான்ற மாதிரி நம்பி ஹீரோயினுடைய வீட்டு கதவு மேல சில மந்திர தந்திரக வார்த்தையெல்லாம் எழுதி எலுமிச்ச பழத்தெல்லாம் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இதுவும் ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இப்ப நம்ம ஹீரோயின் அந்த ஆட்டுக்குட்டிகளெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்டுக்குள்ள விட்டுட்டு தான் வீட்டுக்கு திரும்ப அப்போ அவங்க காலனில இருக்கிற ஒரு லேடி நம்ம ஹீரோயினுடைய வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் தான் கணவரை போட்டு தள்ளி இந்த வீட்டுக்குள்ளேயே ரொம்ப நாளா வச்சிருக்கிறதையும் பாத்துடுறாங்க. இந்த விஷயத்தை வெளியே சத்தம் போட்டு சொல்லலான்னு போக, ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோயின் அந்த லேடியை அடிச்சு அங்கேயே போட்டு தள்ளுறாங்க. இப்ப அங்க ரெண்டு பாடி இருக்குங்க. அப்படி அந்த லேடியோடைய பிணத்தையும் ஒரு கவர்ல கட்டி பக்கத்திலே இருக்கிற ஒரு காட்டு பகுதியும் போயிட்டு அந்த இடத்துல அந்த கவரை தூக்கி போட்டு வர இப்ப கணவருடைய உடம்போ ரொம்ப அழுவி போன மாதிரி இருக்குங்க. அதனால இதுக்கு மேலேயும் வீட்டுல இந்த உடலை வச்சிருக்க முடியாது, நம்ம கணவருடைய உடலை வெளியே எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்பதான் பக்கத்து வீட்டுல இருக்கிற ஷீலா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட நம்ம ஹீரோயின் உதவி கேட்க அப்படி ஷீலா ஒரு சின்ன யானைய நம்ம ஹீரோயினுக்கு பிடிச்சு கொடுக்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் அவங்க கணவருடைய உடலை முழுசா சுத்தி இந்த சின்ன யானையிலையும் ஏத்திக்கிட்டு நேரா அந்த சின்ன யானையில ஊருக்கு வெளியில அந்த உடலை கொண்டு போறாங்க. அந்த சின்ன யானை ஓட்டுறவரும் இதுக்கு மேல இந்த உடலை என் வண்டியில வச்சுக்க முடியாது, இதுக்கப்புறம் நீங்களே எங்கன்னா கொண்டு போய் எரிச்சிருங்கன்னு சொல்ல இப்போ ஹீரோயின் அந்த உடலையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல எரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் அந்த வழியா காசில இருக்கிற ஒரு சாமியார் அந்த பக்கம் வர அவருமே அங்க இருக்கிற சாம்பலெல்லாம் எடுத்து மேல பூசிட்டு நம்ம ஹீரோயினுக்கோ கொஞ்சம் வச்சு விடுறாரு. அவ்வளவுதான், நம்ம எவ்வளவு நாள் காதலிச்ச நம்ம கணவர் நம்மளை விட்டு போயிட்டான், இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி தான் ஹீரோயின் யோசிக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டுக்கு திரும்ப, ஆனா அவங்க வீட்டு வாசல்ல அந்த காலனி மக்கள்லாம் குவிஞ்சு இருக்காங்க. ஆமாங்க, அங்க அந்த காலனி மக்களுக்கு நம்ம ஹீரோயின் தான் அவங்க கணவரை போட்டு தள்ளியிருக்காங்க, அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, நம்ம ஹீரோயின் ஒரு சூனியக்காரி அப்படின்ற மாதிரியும் நம்புறாங்க. அது இல்லாம காலனியில இருக்கிற ஒரு லேடியை வேற ஹீரோயின் போட்டு தள்ளியிருக்காங்கன்ற மாதிரி நினைச்சு நம்ம ஹீரோயினுடைய வீட்டையே அங்க கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப அங்க வந்த ஹீரோயினையும் அந்த மக்கள் பார்க்க நம்ம ஹீரோயினை போட்டு தள்ளலான்ற மாதிரி துரத்த, ஆனா நம்ம ஹீரோயின் ஒரு கரண்ட் கம்ப பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. தன்னை எதுவும் பண்ணாதீங்கன்ற மாதிரி அங்க கையை வச்சு தடுக்க வராங்க. அப்ப திடீர்னு அங்க கரண்ட் கம்பம் வெடிக்குதுங்க. அதை பாக்குற மக்களும் ஐயோ இவங்க பேய்தா போல இருக்குன்ற மாதிரி ஹீரோயின் காலில் விழுந்து என்னை எதுவும் பண்ணாதீங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. பார்த்தா அங்க ஈபி காரங்க கரண்ட்டை புடுங்கி விட்டுருக்காங்க போல இருக்கு. அதுதான் ரியாலிட்டி. அது தெரியாம இந்த மக்கள் பயந்துருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோயின் அந்த இடத்த விட்டு ஓட, அப்பதான் அங்க ஷீலா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்ம ஹீரோயினை வந்து காப்பாத்துறாங்க. அப்படியே அந்த ஷீலா தன்னுடைய கார்லயும் நம்ம ஹீரோயினை ஏத்திக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த ஊரை வேணாம், இந்த காலனியும் வேணாம், நம்ம இந்த இடத்த விட்டு வெளியே போயிடலாம்னு சொல்ல அப்ப நம்ம ஹீரோயினுடைய காரை வந்து அங்க சில மக்கள் வழிமறிக்கிறாங்க. ஆனா இவங்களும் வெளியே வந்து பேய் மாதிரி கையை வச்சுக்கிட்டு என் பக்கத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்துன்னு சொல்ல இப்ப அந்த காலனி மக்கள் அங்க இருந்து பதறி அடிச்சுக்கிட்டு ஓட இப்ப நம்ம ஹீரோயின் அந்த கார்ல ஏறி ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்க இப்ப மறுபடியும் அவங்க ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுக்காக அந்த ரயில்ல போற மாதிரியும், அது வரைக்கும் மாடர்ன் ட்ரெஸ்ஸே போடாத ஹீரோயின் இப்போ கையில நெயில் பாலிஷ்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாடர்ன் சாரியும் கத்திக்கிட்டு அவங்க வாழ்க்கையே மாத்திக்கிட்டு அங்கிருந்து போற மாதிரியும் இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. படமா பாருங்க. எனக்கு ஒரு கதை புரிஞ்ச மாதிரி உங்களுக்கு இன்னொரு கதை புரியலாம். எதுக்கு சொல்றேன்னா அதுக்கு தான் சொல்றேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.